Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ரிஷப மனையில் இருக்கக்கூடிய சுக்கிரனால, அதாவது கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷப மனையில் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனால ஏற்படக்கூடிய மாற்றங்கள், பலன்களை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சுக்கிரன் என்பது பொதுவாக கலத்திர காரகன், அதாவது திருமண காரகன், சொகுசுக்கு காரகன், வண்டி வாகனத்துக்கு காரகன், பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம். அதே சமயத்தில் வீட்டுக்கு காரகனான அந்த சுக்கிரனுடைய காரகத்துவத்தின் வாயிலாகவும் அந்த சுக்கிரன் குருவும் சூரியனும் இணைவு பெற்று ரிஷபமனையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அந்த சுக்கிரன் கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி, மிருகசீரிச நட்சத்திரத்தின் வாயிலாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதைத்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, ஆட்சி பலம் பெற்ற இந்த சுக்கிரன் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தனுசு ராசிக்கு சுக்கிரன் யாருன்னா ஆறுக்குரியவன், அதாவது வேலை அப்படிங்கிற அந்த அமைப்புக்கு சொந்தக்காரராக இருக்கின்ற இந்த சுக்கிரன் தனுசு ராசி என்பவர்களுக்கு முதலில் யாருக்கெல்லாம் வேலை இல்லையோ, போன மாதம் நான் வேலை விட்டுட்டேன் அல்லது வேலை நல்ல வேலையாக அமையல, ஒரு நாலஞ்சு இடத்துல ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு காத்துட்ருக்கிறேன், ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு முதலில் உங்களுக்கு வேலையை கொடுக்கும், உங்கள் வீட்டுக்கு பொருளாதாரம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, தன வருவாயை தரக்கூடிய அமைப்புல இந்த ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரனால அமைய பெறுகிறது. அதுவும் குறிப்பாக யாரோட சேர்ந்திருக்கார் அப்படின்னா குருவோட சேர்ந்திருக்கார். உங்க ராசி அதிபதியோட சேர்ந்திருக்கின்ற காரணத்தாலும் ஒன்பதுக்குரியவன் பாக்கியத்தை தரக்கூடிய அந்த சூரிய பகவானுடனும் இந்த சுக்கிரன் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான காலகட்டத்தில் நீங்கள் நினைத்த வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, வேலையில் ஒரு சிலருக்கு இடமாற்றம் ரொம்ப நாளாக ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக அல்லது இரண்டு மூன்று மாதங்களாக எனக்கு ஒரு இடமாற்றம் வேணும், ஆனால் வராமல் இழுத்தடித்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கின்றவர்களுக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, அந்த குரு பகவான் உங்கள் ராசி அதிபதி சுகத்தை தரக்கூடிய அந்த குரு பகவான் சுக்கிரனோட சேர்ந்து பாக்யாதிபதியோட சேர்ந்து பத்தாம் அதிபதி என்கின்ற தொழில் ஸ்தானத்துடன் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, அதாவது தொழில், வேலை, வியாபாரம் இந்த மாதிரியான விஷயத்தில் நல்ல வாய்ப்புகளை கெட்டக்கூடிய அற்புதமான ஒரு சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளை உருவாக்கும். ஒரு சிலர் அரசு எக்ஸாம் எழுதி அதில் சக்சஸ் பண்ணக்கூடிய அமைப்புகளும் அல்லது அரசு வேலைக்குத்தான் போகணும் என்கின்ற எண்ண உறுதிப்பாட்டு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அதுவும் அந்த சுக்கிரனோட குரு பகவான் ஆறாம் இடத்துல அமர்ந்து கொண்டு தனது சமசப்தம பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்ப பனிரெண்டாம் இடம் வலுப்பெற போகிறது. அப்ப பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஒரு இடம் என்கின்ற காரணத்தால நான் வெளிநாட்டுக்குத்தான் போகணும் அல்லது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், அதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கின்றது தனுசு ராசி என்பவர்களுக்கு உங்க எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில் இருக்கு. அப்ப பனிரெண்டாம் இடம் சுபத்துவமாக ஒரு நல்ல வலுவாக இருக்கின்ற காரணத்தால, அதுவும் சுக்கிரனும் குருவும் உங்களுடைய பாக்கியதிபதியாகிய அந்த சூரியனும் சேர்ந்து பத்துக்குரியவனான தொழிற்ஸ்தானாதிபதி அத்தனை இந்த நான்கு கிரகங்கள் இணைந்து கொண்டு தனது சமசப்தம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாட்டு யோகம் உண்டு. ஐடி செக்டரில் இருப்பவங்களுக்கு வெளிநாட்டில் போய் பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் அல்லது ஒரு எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள், வெளிநாட்டு தொடர்புகள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தன்மைகள், வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அந்த வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட அத்தனை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. இது எது வரைக்கும் அப்படின்னா ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு அழகான, அதாவது அழகான அல்லது உங்க நினைத்த செயல்கள் ஈடேறக்கூடிய, தொட்டது துலங்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆறாம் இடத்துல சுக்கிரன் வலுப்பெற்றிருக்கார். அப்போ கடனை கொடுக்குமா அப்படின்னா கடன் கிடைக்கும். அந்த கடலின் மூலமாக வருமானத்தை பெருக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். என குருவும் சுக்கிரனும் இணைந்து இருக்கின்றார் அல்லவா? அப்போ கடன் இருக்கும், கடன் பெருகும். அந்த கடன் மூலமாக அதை அபிவிருத்தி செய்து அதன் மூலம் லாபங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு, ஏன்னா ஆறுக்குரிய வலுவா இருக்கார் அல்லவா? அப்ப எதிர்ப்பு உங்களுக்கு கொடுத்தே ஆகணும் அல்லவா? அப்ப எதிர்ப்புகளை சமாளித்து அந்த இடத்தில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரை அந்த சுக்கிர பகவான் சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அப்ப சந்திரனுங்கிறது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு எட்டுக்குரிய அட்டமாதிபதி. அப்ப ஆறுக்குரியவன் எட்டாம் அதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டம், இந்த ஒரு ஆறு நாள் பார்த்தீங்கன்னா கடனை கொடுக்கும், நோய் தொந்தரவுகளை உருவாக்கும், எதிர்ப்பு பகை அதிகமாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டம் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த செவ்வாய் என்பது உங்க தனுசு ராசிக்கு அஞ்சுக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி. அந்த நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணும்போது பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் நற்பலனை தரக்கூடிய விதத்தில் இருக்கிறது. அப்ப அந்த செவ்வாயும் அந்த அஞ்சாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், தாய் தந்தையின் சார்ந்த விஷயத்தில் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய, அஞ்சாம் இடம் என்பது பதவியை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? ஸோ அந்த விதத்திலையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் குழந்தை பேறு சார்ந்த விஷயத்தில் நட் செய்தி தரக்கூடிய அம்சங்கள். அப்போ குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்கள், அதாவது ஜூன் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து ஜூன் பனிரெண்டாம் தேதி வரை ஏதாவது ஒரு விதத்தில் குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் நற்பலன்கள், நற்செய்திகள், குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். என முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் இந்த காலகட்டத்தில் ஆட்சியோட வலிமை பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, பாக்யாதிபதியும் சிறப்பு பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய, நல்ல ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய, புது புது விஷயங்களில் நாட்டத்தை செலுத்தி ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளானை வகுத்து திறம்பட செய்யக்கூடிய அந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு சிறப்பாக அமைகிறதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனுங்கிறது வீடு, வண்டி, வாகனம், சொகுசு சார்ந்த விஷயத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால அந்த காரகத்துவம் சார்ந்த விஷயங்கள், வீடு கடனை வாங்கி வீடு வாங்கக்கூடிய தன்மை, வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மை, ஒரு சிலர் விவசாய பூமிகள் வாங்கக்கூடிய தன்மை, ஸோ இது எல்லாமே அந்த சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லணும் இந்த காலகட்டத்தில். இப்போ நான் சொன்னது ஒரு கோச்சார ரீதியாக இந்த அந்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய பலன்கள். அப்போ உங்க ஜாதகத்தில் இந்த சுக்கிரன் எந்த தன்மையில் இருக்கார்? ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று வலிமையா இருக்காரா, அல்லது நீசமாக இருக்காரா, அல்லது பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த சனியினுடைய சனி ராகு கேதுக்களினுடைய தொடர்பில் இருக்காரா? இப்போ என்ன தசா புத்தி நடக்குது, இதை பொறுத்தும் அதனுடைய பலன்கள் வேறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.